அனைவருக்கும் வணக்கம். Vengaivayal மிக மோசமான சம்பவம். அதற்குரிய சார்ஜ் ஷீட் இரண்டு வருடங்கள் கழித்து, அதாவது சம்பவம் நடந்து எழுநூத்தி நாற்பது நாட்கள் ஆன பிறகாக ஒரு எஃப்ஐஆர் போடப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் என்னவென்றால், அந்த ஊரைச் சேர்ந்த Vengaivayal, புதுக்கோட்டை மாவட்டம் Vengaivayal என்ற கிராமத்தில் எஸ்சி மக்கள் பெருவாரியாக வாழும் பகுதியில் உள்ள அரசாங்க மேல்நிலை குடிநீர் தொட்டியில் இருந்த நீரை குடித்த சில குழந்தைகள், தொடர்ச்சியாக அந்த பகுதியைச் சேர்ந்த ஐந்தாறு குழந்தைகள் பாதிக்கப்பட்டு சிலர் மருத்துவமனை சேர ஏதோ காரணம் என அந்த நீரில் அசுத்தம் கலந்தது என்று பார்த்தால் அதில் மனித மலம் கலக்கப்பட்டது என்று கண்டுபிடிக்கப்பட்டது. அது அந்த தொட்டி கிளீன் செய்யப்பட்டு அதன் பிறகு மீண்டும் பயனில் வந்துள்ளது. ஆனால் அது யார் செய்தது என்று கண்டுபிடிப்பதற்கு அந்த ஊரைச் சேர்ந்த அனைவருடைய மலத்தின் டிஎன்ஏ வாங்கப்பட்டது என்றெல்லாம் கூறி எழுநூறு நாள் இழுத்த பிறகாக அந்த பட்டியல் ஜாதியைச் சேர்ந்த மூவர்தான் செய்தார்கள் என்று இப்பொழுது எஃப்ஐஆர் போட்டுள்ளார்கள். ஆனால் எஃப்ஐஆருக்கு சாதகமான சில ஆடியோ வீடியோகள் எக்ஸிபிட்டுகள் இன்று ஐடி விங்கினால் பரப்பப்படுகிறது. எது உண்மை என்று தெரியாது. திமுகவை கூட்டணியில் உள்ள Thirumavalavan உட்பட பலர் இதை கண்டித்துள்ளனர். இது சிபிஐக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்கிறார்கள். இரண்டு வருடம் ஆன பிறகாக இனிமேல் அது சிபிஐக்கு சென்றால் எதுவும் வருமா என்பதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் அந்த தொட்டி இடிக்கப்படாமல் இன்று வரை அது சுத்தம் பட்டி தான் யூஸ் செய்கிறார்கள். அதுவே தவறு. அந்த மக்களுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அதை செய்ய வேண்டும். ஆனால் இந்த நிலை இருக்கும் பொழுது Thirumavalavan நேற்றைய தினம் ஒரு அறிக்கை, இது போன்ற கொடுமைகள் தொடர்ந்தால் மதம் மாறுவேன். ஐயா, நீங்கள் இப்பொழுது நிச்சய உண்மையை சொல்லுங்கள், நீங்கள் இந்துவா? ஏனென்றால் உங்கள் கட்சியில் சென்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலில் ஆறு தொகுதிகளில் நீங்கள் திராவிடியார் திமுக கூட்டணியில் நின்று போட்டியிட்டீர்கள். அதில் நான்கு தொகுதிகள் ஹிந்து பட்டியல் ஜாதி மக்களுக்காக தனி தொகுதிகள், ரிசர்வ் கான்ஸ்டிடியூன்சி ஃபார் எஸ்சி. அந்த நான்கு தொகுதிகளில் நின்றவர்களுமே பெயரளவில் ஹிந்துக்களே தவிர ஞானஸ்தானம் பெற்று கிறிஸ்தவ மதத்தை ஆச்சாரமாக பின்பற்றுபவர்கள். உதாரணமாக திரு வன்னியரசு, இவர் தந்தை இறந்த பொழுது அது எப்படி அவருடைய தந்தைக்கு இறுதி ஊர்வலம் நடந்தது என்பது நீங்களும் கலந்து கொண்டீர்கள். இதே போல ஜான் ஜெபராஜுடைய மகனாக கௌதம சன்னா என்பவர் வேட்பாளர். இன்னொரு இவர்கள் இருவரும் தோற்றவர்கள். வெற்றி பெற்ற சிந்தனை செல்வன் மற்றும் இந்த இவர்களும் கிறிஸ்தவர்களே என்பது அவர்கள் தே அபிடவிட்டை எடுத்து அவர்கள் பெயர்களை பார்த்தாலே தெரிந்தது. இதை தடா பெரியசாமி அவர்களும் ஒரு காணொளியில் நால்வரையும் குடும்ப ரீதியில் நான் அறிவேன். நால்வரும் வழிபாட்டு முறையினால் பண்பாட்டில் கிறிஸ்தவர்களாக தொடர்பவர்கள். சமீபத்தில் உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பில் பதவி மற்றும் வேலைவாய்ப்பிற்காக ஒருவர் தன்னை கிறிஸ்தவர் என்று கூறுவது அம்பேத்கர் சட்டத்திற்கு செய்யும் மோசடி என்கிறது. இன்னொன்று, பட்டியல் ஜாதியிலிருந்து தன்னை கிறிஸ்தவராக மாற்றி உங்களைப் போல இந்து என்று சர்டிபிகேட் வைத்துக் கொள்ளாமல் அங்கு கிறிஸ்தவராக இருப்பவர்கள் பத்தாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் படித்து தியாலஜி படித்து ஆயர்களாகவோ பேராயர்களாகவோ முயல முயன்றால் கிறிஸ்தவ சர்ச் எங்களை ஒதுக்குகிறது என்று பேட்டி கொடுக்கிறார்கள். கத்தோலிக்கர்களை எடுத்துக்கொண்டால் அங்கு உள்ள மக்கள் கிறிஸ்தவ மக்கள் தொகையில் எழுபத்தைந்து எண்பது சதவிகிதம் பட்டியல் ஜாதியிலிருந்து மதம் மாறியவர்கள். ஆனால் அங்கு பேராயர்கள் ஓரிருவர்கள் கூட இல்லை. அது அது கூட எங்களை போன்ற போராளிகள், சமூக போராளிகள் சுட்டிக்காட்டிய பின் ஓரிருவர் வந்துள்ளனர். எனவே கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவ மதத்தில் இங்கு விட அதிகமாக தீண்டாமை உள்ளது. சரி, இஸ்லாமிற்கு வந்து விடுவோம். ஐயா, சென்னையை ஒட்டிய திருவள்ளூர் அருகே உள்ள திருவாலங்காட்டு ரயில்வே ஸ்டேஷனிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது அரிச்சந்திராபுரம். அங்கு வாழ்பவர்கள் பெரும்பாலும் சாணா தீட்டுபவர்கள். சென்னை சென்னையை ஒட்டி பலரும் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள், ஆயிரத்திற்கும் அதிகமானவர்கள், அண்ணன் தம்பி அப்பா மகன் என ஆயிரத்திற்கும் அதிகமானவர்கள் தினமும் ரயில் மூலமாக அந்த ஊரிலிருந்து மூணு கிலோமீட்டர் தூரம் ரயில்வே ஸ்டேஷனிற்கு நடந்து சென்னைக்கு வந்து, உதாரணமாக சைதாப்பேட்டையில் ஒருவர் சாணா பிடிக்கும் தொழில் செய்தால் அந்த முகமதியர் அங்கே சாணா பிடிப்பார். இன்னொருவர் அம்பத்தூரில், ஆவடியில், திருவல்லிக்கேணியில் என்றால் அப்படி பிடி அவர்கள் தினசரி அங்கிருந்து மூன்று மூன்று ஆறு கிலோமீட்டர் நடந்து இங்கு வந்து தொழில் செய்கிறார்கள். அதில் மூன்றில் ஒருவர் தினமும் மெஷினை கூட தன் முக முதுகில் சுமந்து செல்கிறார்கள். ஏனால் அவர்கள் ஓரிடத்தில் செய்யாதவர்கள், மீதி ஒரே இடத்தில் செய்பவர்கள் என்றால் தங்களுடைய நண்பர்கள் வீட்டில் வைக்கிறார்கள். முகம்மதியர்களுள் அவர்கள் கீழ் ஜாதிகளாக பார்த்து முகம்மதியர்கள் அதிகமாக வசு வசிக்கும் மண்ணடி, ஐஸ் ஹவுஸ் போன்ற பகுதிகளிலும் கூட அவர்களுக்கு வீடு தரப்படுவதில்லை, பெண்ணெடுத்து பெண் கொடுப்பதில்லை. இது போல பல ஜாதிகள். கவிஞர் இன்குலாப் தான் நாவிதர் ஜாதியைச் சேர்ந்து முகம்மதிய நண்பர்களால் ஒதுக்கப்பட்டேன் என்று கூறியது வரலாறு. இது போல பலர் உண்டு. எனவே ஜாதி என்பது எல்லா மதங்களிலும் உண்டது. கல்வி இவற்றை மாற்றும். அம்பேத்கர் கல்வி கற்றதால் தான் முன்னேறினார். ஆனால் பட்டியல் ஜாதி மக்களை தன் எதிரிகளாக, நம்முடைய எதிரிகள் நால்வர்கள், ஒருவர் பார்ப்பான்கள், அடுத்ததாக நம்மிலும் கீழ் ஜாதி பட்டியல் ஜாதி மக்கள், பிறகு முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் என்று எழுதியவர் ஈவே ராமசாமியார். அவர் பெயரை சொல்லிக்கொண்டு மதமாற்றும் சக்திகளின் ஒரு கூலியாக, கருவியாகத்தான் Thirumavalavan இப்படி அறிக்கையை விடுகிறார். எனவே Vengaivayal மக்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். ஒவ்வொரு எம்எல்ஏவிற்கும் ஆண்டிற்கு சில கோடிகள் தொகுதி பணம் உண்டு. பெரும்பாலான பட்டியல் ஜாதி மாணவர்கள் படிப்பது அரசு பள்ளிகளில். அங்கே நல்ல கல்வி கொடுக்க வேண்டும். அதற்கு எம்பி எம்எல்ஏ நிதியை எடுத்துக்கொண்டால் ஆண்டிற்கு உதாரணமாக தமிழகத்திலிருந்து ஐம்பத்தி மூன்று எம்பிகள் வருகிறது, முப்பத்தொன்பது பிளஸ் பதிமூன்று இதில் வரும், அதாவது ராஜ்யசபா. எனவே ஒவ்வொருவருக்கும் நாலு கோடி, இருநூறு கோடி, இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்களுக்கு அதே போல ஆண்டிற்கு மூன்று, கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய் வருடத்திற்கு. நான்கு வருடங்களில் நாலாயிரம் கோடி நீங்கள் செய்திருக்கலாம். அடுத்த தலைமுறை படிக்கும் கல்விக்கூடம். ஏனென்றால் இந்த தமிழக அரசின் கீழே கல்வி சிதைக்கப்பட்டுள்ளது. எனவே இதற்கு நீங்கள் என்ன செய்துள்ளீர்கள்? ஏனென்றால் அரசு உதவி பெறும் பள்ளிகள் கிறிஸ்தவர்கள் கீழிருந்து தமிழர்களாக அவர்களை வாழ விடாமல் மதம் மாறத் தூண்டி ஒரு பெண் குழந்தை இறந்தாள். பல பள்ளிகளில் விபூதி இட்டு வந்தால் ருத்ராட்ச மாலை இட்டு வந்தவர்களை துன்புறுத்தியதை கேள்விப்பட்டுள்ளோம். ஒரு திருச்சியைச் சேர்ந்த பிஷப் ஹைமன் நினைவு பள்ளி என்ற லுத்தரன் சபை கீழான பள்ளியில் தொடக்க பள்ளி மாணவிகள் அவர்கள் ஹாஸ்டலில் அந்த பள்ளியின் ஹெட்மிஸ்ட்ரஸ் உடைய சகாயமேரியின் மகன் அரசு, அதாவது நமது அன்பில் தர்மலிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழியின் சொந்த ஊரான லால்குடியில் அரசு மருத்துவராக பணிபுரியும் சாம்சன் என்பவன் ஐம்பது பெண் குழந்தைகளை, பத்து வயதுக்கு கீழான குழந்தைகளை அரசு உதவி பெறும் பள்ளியில் பாலியல் வன்கொடுமை ஆறு மாதமாக செய்தான். இதையெல்லாம் தடுக்க என்ன நடந்தது? இதுவரை அவர்களுக்கு நான்கு மாதங்களாக தண்டனை இல்லை. எனவே பட்டியல் ஏழை பட்டியல் ஜாதி மக்களுக்கு, பெரும்பாலும் அரசு பள்ளிகளில் படிப்பவர்களுக்கு என்ன செய்துள்ளது இந்த அரசு? எனவே மதம் மாறுவதை ஒரு டெக்னிக்காக வேஷம், நீங்கள் கிறிஸ்தவர்தான், உங்கள் சகோதரி கிறிஸ்தவர்தான், அவருக்கு புதைப்பது கிறிஸ்தவ முறைதான் நடந்தது. நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் வெற்றி பெற்ற போதே அவர் வீடியோ போட்டார். ஆனால் நீங்கள் இறந்த பிறகுதான் அவர் கிறிஸ்தவர் என்று தெரியும் என்று பேசியதாக ஒரு பத்திரிகை செய்தி வந்தது. இன்னொரு பேச்சில் யாரெல்லாம் மீண்டும் பிறக்கிறோம், கர்மபலன் தொடரும், கர்மா தியரியை நம்புபவர்கள் தீவிரவாதிகள் என காந்தியடிகளை நீங்கள் பேசியதை கண்டேன். ஐயா திருவள்ளுவர் முழுக்க முழுக்க கர்மாவை நம்புவார்கள்.
ஒரு பிறவியில் கற்ற கல்வி எழுபிறப்பும் ஏமாப்புடைத்து என்பார். அதே போல நீ பேதையாக இருந்தால் அது உன்னை தொடரும் என்பார். எனவே அப்படி என்றால் நீங்கள் திருவள்ளுவரை ஏற்கவில்லை என்று கூறுங்கள். நீங்கள் கிறிஸ்தவராக வாழ்வது உங்கள் உரிமை. ஆனால் பட்டியல் ஜாதி மக்களை அவர்கள் முழுமையான கடவுள் பக்தர்களாக இந்துக்களாக வாழ விடுங்கள். நீங்கள் பட்டியல் ஜாதி கிறிஸ்தவராக மாறிவிட்டு இந்து வேடம் போடுவது அம்பேத்கர் சட்டத்திற்கு செய்யும் மோசடி என்பது உச்ச நீதிமன்ற தீர்ப்பு. Vengaivayal மக்களுக்கு நல்லது செய்ய பாருங்கள். எனக்கு தெரிந்து இது சிபிஐ சென்றாலும் கூட இதற்கு மேல், அதாவது முதல் பத்து நாட்களுக்குள் போலீஸ் என்ன செய்ததோ தடயங்கள் அனைத்தும் போய்விட்ட பிறகு எதுவும் நடக்க வாய்ப்பில்லை. நன்றி, வணக்கம்.